T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. இதில் ஆர்ட்ஸ் ஒரு ஆர்ட்ஸ் ஒரு செக்ஷன், அதே மாதிரி சயின்ஸ் ஒரு செக்ஷன், ஓகேவா? So Tamil and English history படித்த எல்லாருமே வந்து ஒரு ஸ்கூலில் டீச்சராக வந்து ஆயிட முடியாது. அதே மாதிரி சயின்ஸ் படிக்கிற எல் சயின்ஸ் படித்த எல்லாருமே வந்து ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சராக வந்து ஆக முடியாது. ஓகே, சேம் டைம் நம்ம ஒரு சப்ஜெக்ட் எடுக்கோம் அப்படின்னா அந்த சப்ஜெக்டில் நம்ம வெல் ப்ரிப்பராகவும் இருக்கணும், வெல் அப்டேட்டாகவும் இருக்கணும். நம்ம காலேஜ் படிக்கும்போது என்ன பண்ணியிருப்போம், யூஜி பிஜி அரியர் இல்லாமல் ஜஸ்ட்டு பாஸ் அவுட் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு திங்கிங் இருந்திருக்கும். ஆனால் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணலாம், அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு திங்கிங் இருக்கும், ஒரு ஐடியா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் யாராவது சொல்லுவாங்க, நம்ம ரிலேஷன்ஷிப் சர்க்கிள் யாராவது சொல்லுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சொல்லுவாங்க. அதை வச்சு தான் வந்து நம்ம அடுத்து என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபோக்கஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி நம்ம அதிக நேரம் வந்து திங்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம லாஸ்ட் வரைக்குமே வந்து ஹோல்ட் பண்ண முடியாது. ஓகே, ஒரு விஷயம் வந்து நம்ம திங்க் பண்ணுறோம், அது வந்து ஒரு ஒன் ஹவரோ ஒரு ஒரு நாளோ வந்து டைம் எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு நான் ஒன் வீக் டைம் எடுப்பேன், ஒன் மந்த் டைம் எடுப்பேன், என்னால் இது முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம டைமை டிலே பண்ணிக்கிட்டு இருக்கோம், டேஸை வந்து டிலே பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எப்போதுமே வந்து அதை வந்து அச்சீவ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B physics பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் சிலபஸ் அதே மாதிரி நியூ சிலபஸ் ரெண்டையுமே நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சேம் டைம் நியூ சிலபஸில் வந்து இப்போ கரண்டில் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து என்ன வேணுமோ அதை மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு P G T R B preparation பண்ணக்கூடிய பி ஃபிசிக்ஸ் டீச்சர்ஸ்க்கு வந்து என்ன வேணுமோ அதை மட்டும்தான் வந்து இந்த சிலபஸில் வந்து அழகாக வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்மளுடைய அகாடமி சார்பாக P G T R B ஃபிசிக்ஸ்க்கு வந்து Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த நியூ சிலபஸ் வந்து அப்படியே வந்து அப்ளை ஆகும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நியூ சிலபஸ் மட்டும்தான் வந்து அப்ளை ஆகும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்குமே வந்து நியூ சிலபஸ் மட்டும்தான் வந்து அப்ளை ஆகும். ஓகேவா? ஸோ சிலபஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் சிலபஸை வந்து நீங்கள் எடுத்து பாருங்க. சிலபஸை பொறுத்த மட்டும் ப்ரீவியஸ் சிலபஸ்க்கும் இந்த சிலபஸ்க்கும் வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்டாக இருக்குது. ஓகேவா? நிறையா டீச்சர்ஸ் வந்து சார் இன்னும் ஏன் நீங்கள் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டீங்க. ஓல்டு சிலபஸ் அப்படின்னா நம்ம காலங்காலமாக இருக்கிறத வச்சு அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலாம். பட் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பரான நோட்ஸு, ப்ராப்பரான டாபிக்ஸு அண்டு ப்ராப்பரான கொஸ்டின்ஸ் ப்ளஸ் ஆன்சர் எல்லாமே வந்து நம்ம அரேஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேவா?
ஸோ யூனிட் ஒன்னை பொறுத்த மட்டும் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ், மேத்தமெட்டிக்கல் பிசிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டைமென்ஷனல் அனலை அனலைசிஸ் வந்து இருக்குது. ஓகேவா? அதாவது கணித இயற்பியல் அண்டு பரிணாம பகுப்பாய்வு டாபிக் வந்து இருக்கு. இதுல நம்ம மேக்சிமம் வந்து யூஜி பிஜியில் வந்து நம்ம வந்து படிச்சிருப்போம். அதுல உள்ள கண்டென்ட் தியரி எல்லாம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் ஒன்ல வந்து கவர் ஆகுது. ஓகே, அடுத்து யூனிட் ரெண்டு கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், அதே மாதிரி mechanics in particles and system particles, அதாவது கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் துகள்களின் இயக்க இயக்கவியல் மற்றும் துகள்களின் அமைப்பு, இந்த டாபிக் வந்து கேட்டிருக்காங்க. இதுலயுமே வந்து நம்ம யூஜி பிஜியில் படித்த டாபிக் எல்லாமே வந்து தியரிஸ் எல்லாமே வந்து கவர் ஆகுது. இதை மட்டும் நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி, எலக்ட்ரோலைசிஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது மின்காந்த கோட்பாடு, அதே மாதிரி மின்னியல். இந்த டாப்பிக்கை பொறுத்த மட்டும் நீங்க ஸ்கூல் புக்ல இருந்தே நான் வந்து நல்லா கவர் பண்ற மாதிரி இருக்கும். Ninth, tenth, plus one, plus two இந்த மின்னியல் டாபிக் லெசன்ஸ் இருக்கு அப்படின்னா இதுல இருந்தே நீங்க நல்லா படிச்சா மட்டும்தான் வந்து அடுத்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் வந்து கவர் பண்ணும்போது ஈஸியா வந்து நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய டிஃப்ரெண்ட் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு, கிரிட்டிக்கல் தியரிஸ் வந்து இருக்கு. ஓகே, அடுத்து நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் குவாண்டம் மெக்கானிக்ஸ். இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம யூஜி பிஜியை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இன்க்ளூடிங் ரெஃபரன்ஸ் புக்கையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து பிஜி புக்கு மட்டும் படிச்சா போதும், ரெஃபரன்ஸ் புக் எதையுமே வந்து நம்ம வந்து கேர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருப்பீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. பிஜி டிஆர்பி சிலபஸ்ல இந்த மேஜர் மட்டும் கிடையாது, ஓவரால் எல்லா மேஜருக்குமே வந்து சிலபஸ்ல என்ன டாபிக் கண்டென்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த கண்டென்ட் டாபிக் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம், ஆனா சிலபஸ்ல உள்ள டாப்பிக்கை வந்து நீங்க நல்லா ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து யூனிட் அஞ்சை பொறுத்த மட்டும் தெர்மோடைனமிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிக்கல் மெக்கானிக்ஸ், அதாவது புள்ளியியல் இயக்கவியல். இந்த யூனிட் ஃபைவ்ல இருந்துமே வந்து நம்ம யூஜி பிஜியில் இருக்கக்கூடிய நிறைய தியரிஸ் வந்து கேட்டிருப்பாங்க. இதையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிசிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தியரிஸ் டைப்ல வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி சம்முமே வச்சு கேட்பாங்க, அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம கான்சென்ட்ரேஷனோட ஒரு நல்ல தெளிவோட படித்தா மட்டும்தான் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் அட்டாமிக் பிசிக்ஸ் அண்ட் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி. ஓகேவா? அப்போ யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் வந்து அணு இயற்பியல் மற்றும் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி, இதுலேயுமே வந்து இஎஸ்ஆர் ஸ்பெக்ட்ரோஸ்கோபினா என்ன, என்எம்ஆர் ஸ்பெக்ட்ரோஸ்கோபினா என்ன, கெமிக்கல் ஷிஃப்ட்னா என்ன, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த என்எம்ஆர் இஎஸ்ஆர்லாம் வந்து நம்ம யூஜி பிஜியில் வந்து நல்லா தெளிவாக படித்தா மட்டும்தான் வந்து கிளியர் பண்ண முடியுமே தவிர சும்மா ஜஸ்ட் பாஸ்க்காக படிச்சிருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி காலேஜ் டைமில் நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா இப்போ ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணும்போது இந்த தியரிஸ் எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? அடுத்து யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் சாலிட் ஸ்டேட் பிசிக்ஸ், அதாவது கிறிஸ்டல் பிசிக்ஸ், படிக இயற்பியல். இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தியரிஸ் வந்து நம்ம யூஜி பிஜியில் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து பிசிக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்தே ஓரளவு நம்ம நல்லா பிக்கப் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த சிலபஸில் உள்ள தியரிஸ் அண்ட் ஈக்குவேஷன் எல்லாமே வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே கம்பேர் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து நம்மளால நல்ல மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் நியூக்ளியர் அண்ட் பார்ட்டிகல் பிசிக்ஸ், அதாவது அணு மற்றும் துகள் இயற்பியல். இதுல இருந்துமே வந்து நிறையா டேர்ம்ஸ் அண்ட் தியரிஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் எலக்ட்ரானிக்ஸ் செமி கண்டக்டிங் டிவைஸ், அதாவது பரிசோதனை இயற்பியல். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாண்டு கேட்னா என்ன, நார் கேட்னா என்ன, அதே மாதிரி டிஜிட்டல் கேட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து இந்த யூனிட் ஒன்பதுல வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது ஆ சாரி யூனிட் ஒன்பதுல பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ். ஓகேவா? மின்னணுவியல் குறை கடத்தி சாதனங்கள். ஓகேவா? யூனிட் பத்து தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெரிமெண்டல் பிசிக்ஸ், பரிசோதனை இயற்பியல். ஓகே, ஸோ அப்போ இந்த யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் செமி கண்டக்டிங் டிவைஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து டயோடுனா என்ன, ஆனோடுனா என்ன, செனார் டயோடுனா என்ன, லைட் எமிட்டிங் டயோடுனா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம யூஜி படிக்கும்போது இந்த நார் கேட்டு நேண்டு கேட்டு எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துருப்போம் லேப்ல வச்சு. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ரெஃபரன்ஸ்க்காக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் எக்ஸ்பெரிமெண்டல் பிசிக்ஸ். இந்த எக்ஸ்பெரிமெண்டல் பிசிக்ஸ் பொறுத்த மட்டும் எக்ஸ்ரேனா என்ன, காமாரைனா என்ன, சார்ஜ்னா என்ன, மெஷர்மெண்ட்னா என்ன, ரெசிடென்ஸ்னா என்ன, கெப் கெப்பாசிட்டிஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய தியரிஸ் வந்து இருக்கும். ஆக மொத்தம் பிசிக்ஸ் மேஜரை பொறுத்த மட்டும் பத்து யூனிட் வந்து அழகா வந்து பிரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பத்து யூனிட்ல உள்ள டாபிக் கண்டென்ட்டை மட்டும் நம்ம ஓவரால் ஸ்கூல் புக்ல இருந்தே யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது போக நம்ம சம்மு மாதிரி கேட்டாங்க அப்படின்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணணும், ஈக்குவேஷன் மாதிரி கேட்காங்க அப்படின்னா அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த நேட்டு நாறு இந்த மாதிரி உள்ள டிராயிங் போர்ட்லாம் வந்து கேட்பாங்க, கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்றோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால அதிக மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ இந்த சிலபஸை எடுத்து பார்க்கும்போது ஒன்ஸ் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ரிப்பீட்டட் ஆகணும். இது வந்து யூஜியில் படிச்சிருக்கோம், இது வந்து ஃபர்ஸ்ட் செம்மு, இது வந்து செகண்ட் செம்மு, ஃபோர்த்து செம்மு, அதே மாதிரி இது வந்து பி பிஜியில் ஃபர்ஸ்ட் செம்மு செகண்ட் செம்மு அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு ரிமெம்பர் ஆச்சு அப்படின்னா ஒன்ஸ் படிக்கும்போது ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா பிசிக்ஸ் மேஜர் பொறுத்த மட்டும் Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா தமிழ் மீடியத்துக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து சிலபஸ் சிலபஸ் வந்து கவர் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கீங்க. நீங்கள் ஒன்ஸ் டிஆர்பி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா போத் லாங்குவேஜில் வந்து கொஸ்டின் வந்து இருக்கும். ஓகேவா? அப்போ Tamil medium and English medium ரெண்டுலேயுமே வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. மெட்டீரியல் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. பட் நம்ம தான் வந்து தேடி போகணும், தேடி பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் இங்கிலீஷ்லேயே வந்து படிச்சுட்டு தமிழில் படிக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் தமிழில் படிக்கும்போது நீங்கள் ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது இங்கிலீஷில் வந்து யாருக்கு படிக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னா நம்ம இங்கிலீஷில் நல்லா ஃப்ளூன்சியாக வந்து ஒரு வார்த்தையை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது, அதுக்கு ரீப்ளே பண்ண முடியுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். ஓகேவா? நம்மளால வந்து இங்கிலீஷை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல, அதுக்கு சரியான ரீப்ளே கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம சூஸ் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படி படிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் பிசிக்ஸ் மேஜருக்கு Tamil medium material and test batch வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் new syllabus wise test batch and material எல்லாமே வந்து நம்ம வந்து இஷ்யூ பண்ணிடுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ டெஸ்ட் பேட்ச் மட்டுமே வந்து நம்ம தனியாக போட்டிருக்கோம். அதுலேயுமே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்கான சிலபஸ்மே வந்து இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் குரூப்ல வந்து நான் வந்து அப்டேட் பண்ணிடுவேன். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி private school teachers, B Ed M Ed படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி எம்எஸ்சி பிசிக்ஸ் படிக்கக்கூடிய டீ ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.